சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் கா. Sendil Kumar. புரிதல் ஒன்றே போதுமே. எந்த ஒரு பார்வை உன் மனதிற்குள் இறக்கை முளைக்கச் செய்கிறதோ, எந்த ஒரு சிறிய புன்னகை உன் எழுத்துக்களையெல்லாம் அழகாய் வரிசைப்படுத்தி போகின்றதோ, எந்த ஒரு பேச்சில் உன் வீட்டு சமையலறை சர்க்கரை தோற்றுப்போகின்றதோ, எந்த ஒரு முத்தத்தில் உன் மொத்த உலகமும் அழகாய் சித்தரிக்கப்படுகின்றதோ, எந்த ஒரு கட்டளையில் உன் கண்ணியம் கொஞ்சமும் குறையாமல் காப்பாற்றப்படுகின்றதோ, எந்த ஒரு எதிர்பார்ப்பில் உன் ஏக்கங்கள் அத்தனையும் விடுப்பு எடுக்காமல் வந்து அழகாய் கை சேர்கின்றதோ, எந்த ஒரு விட்டு கொடுத்தலில் உன் இழப்புகள் கூட இனிப்பாய் இடம்பெயர்கின்றதோ, எந்த ஒரு சந்திப்பில் உன் ஒத்திகை பேச்செல்லாம் அழகாய் சாயம் பூசப்படுகின்றதோ, எந்த ஒரு மௌனத்தில் உன் பாஷை முழுவதும் அழகாய் மொழிபெயர்க்கப்படுகின்றதோ, எந்த ஒரு தேடலில் உன் தேவைகள் அத்தனையும் தெளிவாக தென்படுகின்றதோ, எந்த ஒரு அக்கறையில் உன் குறைகளெல்லாம் சொல்லிக்கொள்ளாமல் கரைந்தே போகின்றதோ, எந்த ஒரு பிரிதலில் உனக்கே தெரியாமல் உன் இமைகள் நனைகின்றதோ, அந்த புரிதல்தான் காதலை கற்கண்டாய் தனக்குள்ளேயே ஒளித்து வைத்திருக்கும், யாருக்கும் தெரியாமலேயே. விட்டு விலகி விடாதே, இறுக்கமாய் பிடித்துக்கொள் இந்த புரிதலை மட்டும்.